Sitapathi Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram. Shri Ramanam Sankirtan Ki Jai. Gopika Jeevana Smaranam Govinda Govinda. Jai Janakikanth Smaranam Jai Jai Rama Rama. Hara Hara Nama Parvati Patiye Hara Hara Mahadeva. Siddhi Vinayaka Swami Ki Jai. Anjaneya Swami Ki Jai. Sadguru Maharaj Ki Jai. Sakala Sadhumal Ki Jai. Prahlada Narada Parashara Pundarika Vyasa Ambarisha Shonaka Bhishma Dalbhyan Rukmangada Arjuna Vasishta Vibhishanadin Punyaniman Parama Bhagavadan Smarami. Sita Lakshmana Bharata Shatrughna Hanumat Sameta Sri Ramachandra Parabrahmane Namaha. ஸ்ரீயப்பதியான சீதாராமுடைய பூர்ண அனுகிரக விசேஷத்தினால் நடந்து வரக்கூடிய ஸ்ரவணயக்னத்தில் நாம் ஸ்ரீமத் பாகவதத்தில் பார்க்குறோம். அதில் பாகவதத்தில் என்ன சொல்கிறார் பகவான்னா, ஏகம் பாகவதம் சாஸ்திரம். அவ அதாவது என்னென்னா, மகான்கள் சொன்ன எதையாவது ஒரு வழி பாகவத தர்மத்தை ஒன்றை மட்டும் கடைப்பிடிச்சாலே போதுமானது. பல தர்மங்களை கடைப்பிடிக்கிறது தான் பிரம்மா வகை புத்தி குழப்பத்தை உண்டாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நேற்றே பார்த்தோம். என்னென்னா, ஒரே தர்மத்தை, அதாவது என்னென்னா மகான்கள் சொன்ன ஒரே தர்மத்தை கடைப்பிடிக்கணும். அதுதான் பல தர்மங்களை கடைப்பிடிச்சிருந்து அம்மா இந்த பாகவத தர்மத்தை நான் கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னா அது பிரயோஜனம் இல்லை. ஒரே தர்மத்தை கடைப்பிடிப்பது தான் சால சிறந்தது. அதுலேயும் வந்து ஒவ்வொரு ஸ்தாபனங்கள் இருக்குது இல்லையா? அந்த ஸ்தாபனங்கள் பிரகாரம் எதையாவது ஒன்றை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட வேண்டியது தான். அதுதான் ஒரே வழி. இந்த ஒரே வழின்றது எப்படின்னா, இப்போ ராமநாமா சொல்கிறேன். இந்த ராமநாமத்தை விட சிறந்தது எதுவுமே இல்லை. ஆனாலும் நமக்கு வந்து என்னென்னா, ஒரு சில சமயத்தில் வாழ்க்கையில் விரக்தி ஏற்படும்.
ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் குடும்பத்தில். அந்த சமயத்தில் நம்ம எப்பவும் சொல்கிற ராமநாமத்தையுமே சொல்லின்னு இருப்போம். அந்த சமயத்தில் பார்த்தா பிரச்சனை பார்த்து பிரச்சனை இருக்கும். ராமநாமம் பாட்டு ராமநாமம் சொல்லியிருப்போம், பிரச்சனை தீர்ந்த பாடு இருக்காது. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக உடனே மனசு என்ன பண்ணும், வேற ஒரு வழியை தேடும். அது மனது மனதனுடைய சுபாவம். உடனே நிம்மதியை தேடும். ஏன்னா இதுலேருந்து எப்படியாவது விடு இதுலேருந்து இதுலேருந்து எப்படியாவது விடுபட்டால் போதும் அப்படின்ற கான்செப்ட் தான் மனசில் தோணும். ஆக மொத்தம் இது நரக வேதனை. அந்த வேதனையிலேருந்து நிழலில் அதிலிருந்து விடுவிக்க தன்னை பிரயத்தனம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவோம், எந்த தர்மத்தை வேணாலும் கடைப்பிடிக்கிறதுக்கு அவன் துணிஞ்சிடுவான். இது வந்து இப்போ ராமநாமா சொல்கிறது மட்டும் இல்லை, எல்லா இதுலேயும். இப்போ இஸ்கானில் கூட ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா சொல்லியிருப்பாங்க, நல்லா தான் போயின்னு இருக்கும். நல்லா போயின்னு இருக்கிறதையும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வீட்டில், சோதனைகள், சம் ப்ராப்ளம்ஸ் வந்தால் நீங்கள் போய் அந்த சாமியாரை பாருங்கள், அவர் நல்லா குறி சொல்கிறார், அவர்கள் போய் பரிகாரம் கேட்டுங்க, கண்டிப்பாக சரியாகும் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு அங்கே போயிடுவாங்க. ஏன் அப்படி அப்படின்னா அவனுக்கு சொல்யூஷன் கிடைக்கணும். அதுக்காக இது நம்ம இது வந்து நம்ம என்ன பண்ணுவோம், சொல்யூஷன் கிடைச்சா போதும்னு உடனே வேறு இடத்துக்கு தாவும். இதுதான் பரீட்சை. நீ உன்னுடைய தர்மத்தில் உன்னுடைய சுதர்மத்தில் நிஸ்தரமாக இருக்கிறியா, இல்லை பரதர்மத்தில் பிரவேசிக்கிறியா? பிறர் அனுஷ்டிக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை நீ பண்ணுறியா, இல்லை நீ எப்பொழுதும் அனுஷ்டிக்கக்கூடிய உன்னுடைய தெய்வத்திலேயே உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்கிறாயா என்பதற்கு பரீட்சை அதுதான். ஏன்னா நம்ம ராமநாமா சொல்கிறோம், இல்லை சரி ஓகே இஸ்கான் இஸ்கானில் இருக்காங்க வச்சுக்கலாம், ஹரே கிருஷ்ணன் சொல்கிறாங்க, இல்லை வேறு ஹரே ராமா சொல்கிறாங்க, அதில் ஒரு ஸ்திரமாக இருக்கணுன்ற புத்தி இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப சங்கட தசையில் மாட்டியிருக்கேனே, இது வந்து எனக்கு சொல்யூஷன் கிடைக்கணுமே, அப்போ இதை விட பவர்ஃபுல்லாக என்னது இப்போ நம்ம கடைப்பிடிக்கிறது பவர்ஃபுல்லாக இல்லையா, இதை விட பவர்ஃபுல்லாக ஏதாவது கிடைச்சா நான் தாவிடுவேன், அதுக்கு நான் தயார். ஏன்னா குரங்கு மனசு தானே. அப்போ என்னென்னா, அப்போ இவ்வளோ நாள் நீ கடைப்பிடிக்கிற இந்த ராமநாமம், இந்த ஹரே கிருஷ்ணான்றது, இந்த ஹரே ராமான்றது ஏதோ ஒன்று எதையாவது ஒன்று கடைப்பிடிக்கிறோம். அப்போது எதுக்கு அப்போது அப்போ நம்பிக்கை இல்லாமல் தான் இவ்வளோ நாள் செய்தியா? ஆனால் அப்போ முன்னாடிலாம் சொன்னேன், நான் ரொம்ப நம்புகிறேன், ராமநாமத்தை விட சிறந்த எதுவும் இல்லை, நான் படிக்கிற பாகவத்தை விட சிறந்த எதுவும் இல்லை, நான் படிக்கிற ராமாயணத்தோட சிறந்த எதுவும் இல்லை, என் ராமனோட உயர்ந்த தெய்வம் எதுவும் கிடையாது எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒரு சிலர் நான் என் கிருஷ்ணனோட உயர்ந்த தெய்வம் எதுவும் கிடையாது, எந்த ஆபத்து காலம் நான் கிருஷ்ணனை விடவே மாட்டேன் அப்படிலாம் ஒரு சமயத்தில் சொன்னேன். அதெல்லாம் பொய்யா? அப்போ அப்போ சொ அப்போ அந்த ஆர்வ கோளாறுல சொல்லிடுது, நான் இந்த ஒரே நாமத்தை பிடிப்பேன், இந்த ஒரே தெய்வத்தை பிடிப்பேன் எல்லாம் சொல்லிடுது, எல்லாமே ஆஹாஹோன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கவுங்களுக்கு சங்கட தசைன்னு ஒன்று வருது பார்த்தியா, அப்போ புரிஞ்சிடும், அவங்களுடைய புட்டு வெளிப்பட்டுரும். என் உயிரே போனாலும் ராமன் திருவடியில் போட்டோம், நான் ராமநாமத்தை விட மாட்டேன், என்ன தான் நடக்கிறதே பார்க்கலாமே, பார்த்துடலாமே. இதை சொன்னால் இதை விட வேறு பரிகாரம் வேறு தெய்வ வழிபாடு பண்ணாதான் எனக்கு கிடைக்குன்னா அப்படியேப்பட்ட எனக்கு சொல்யூஷன் எனக்கு வேண்டாம். எனக்கு ராமநாமே போதும், என் ராமனே போதும். அவனால் முடியாது உன்னத்தில் முடியும்னு சொன்னால் அது பொய், நான் நம்ப மாட்டேன். ஏன்னா சாஸ்திரம் தான் சொல்லிடுது, அபயம் சர்வபூதேப்பியோ ததாம் வேதத் விரதம் மம. பயமற்ற நிலையை சகல ஜீவராசிகளிலிருந்தும் அவர்களுக்கு பயமற்ற நிலையை நான் கொடுக்கின்றேன். இதை என்னுடைய விரதமாக நான் மேற்கொண்டிருக்கிறேன். விரதம் மம அப்படின்னு சொல்கிற வாக்கியம் அப்போ பொய் இல்லையே, சத்தியமாச்சே. வால்மீகியினுடைய வார்த்தை வந்து காச்சா தூணு காச்சா தூணு ஒரு வார்த்தை கூட ஒரு அக்ஷரம் கூட பொய் போகாது. நீ சொல்கிற வார்த்தை நதே அந்திருத கதா அப்படின்னு வால்மீகி அப்படின்னு பிரம்மதேவர் அவருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு, கையடிச்சு கொடுத்துருக்காரு. அப்போ அது பொய்யா? சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய சிருஷ்டிகர்த்தாவாகிய பிரம்மதேவரே வால்மீகிக்கு வாக்கு கொடுத்துருக்கார். அப்படின்னும் போது வால்மீகியினுடைய வார்த்தை நான் நம்புகிறேன். நான் ராமருடைய வார்த்தையை நம்புறேனோ இல்லையோ, எனக்கு மகான்கள் தான் பிரமாணம். அப்போ வால்மீகி நான் நம்புகிறேன். அப்போ சத்தியம். இதில் எந்த வித டவுட்டும் கிடையவே கிடையாது. க்ளீனாக இருக்கணும். எல்லா பிரச்சனைகளையும் நாம் தலைமையில போட்டுக்கிறதுனால தான் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்லாம். காரணம் என்னென்னா அகங்காரம், அமகாரம், நான் என்னுடையது அப்படின்ற இது வந்துச்சுனாவே அங்கே தெய்வ பக்தி போயிடும். நீ என்ன தான் ராமர் தான் எனக்கு எல்லாமே, ராமர் தான் எனக்கு எல்லாமே, சீதம்மா தான் எனக்கு எல்லாமே, சீதம்மா தான் எங்கள் அம்மா, ராமர் தான் எங்கள் அப்பா, என்ன தான் சொல்லின்னு இருந்தாலும் அந்த நான் எனதுன்னு உள்ளே வந்துட்ட பிறகு என்னடா என்னுடைய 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 பொருள் கெட்டு போச்சு, என்னுடைய பொருள் காணாமல் போச்சு, என்னுடைய என்னுடைய பொருள் வந்து நான் எப்படி சேஃப்டி பண்ணுவேன், எப்படி பாதுகாப்பேன், என்னுடைய பொருள், என்னுடைய குழந்தை, என்னுடைய சொந்த பந்தம், என்னுடைய மாமா, என்னுடைய மச்சான், என்னுடைய பெரியப்பா பெரியம்மா, என்னுடைய அம்மா அப்பா அப்படின்ற இது வந்துச்சுன்னா அப்போ அது குறித்து நீ கவலைப்பட்டு இருக்க வேண்டியது தான் காலம் பூரா.
அது இன்றைக்கி நேரத்தில் காலம் பூரா கவலைப்பட்டுனே இருக்க வேண்டியது தான். இதுக்கு ஒரு முடிவே கிடையாது. ஒரு பிரச்சனை, ஒரு ஒரு உடல் நோயோ இல்லை மனக்கவலையோ ஏதோ ஒரு கஷ்டம் வந்துட்டே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் எண்டு பார்க்கணும்னு நினச்சின்னா எண்டு பார்க்க முடியவே முடியாது. இதுக்கெல்லாம் வந்து நான் தோண்டிட்டேன்னா ராம் பக்தியும் பண்ண முடியாது. அப்போது அகங்காரம் மமகாரம் தான் இந்த பக்தி வர்றதுக்கு காரணமாக அமையுது. சங்கடம் ஏன் வருது? ஐயோ ஆஹா கஷ்டத்தில் ரொம்ப இதுவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் அழறான், புலம்புறான். இது மாதிரிலாம் எப்படி நேரிடும்? நான் ராம ராமநாமா சொல்கிறேனே, நான் ஹரே கிருஷ்ணா சொல்கிறேனே, நான் கிருஷ்ண பக்தி பண்ணுறேனே, எனக்கு போய் எப்படி நேரிடலாம்? எனக்கு இப்படிலாம் நேரிடவே கூடாது, நான் பக்தி பண்ணுறேனே, பகவான் காப்பாற்றணுமே, ஏன் கைவிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்புறான். அவன் அழக்கூட ஆரம்பிச்சிடுறான். அதான் சொல்கிறேன் அதான் சொல்கிறேன் என்னென்னா, இது என்னுடைய குடும்பமாக, இது இது கோபாலனுடைய குடும்பம், இது என்னுடைய வீடா, இது கோபாலனுடைய வீடு, நான் என்னுடையவனா அப்படின்னா நானே பகவானுடையவன் அப்படின்னு சொல்லிட்டு ச தவாஸ்மிதிச்ச யாச்சதே அப்படின்ட்டு பகவான் யாசிக்கிறானோ இல்லை நம்ம யாசிக்கிறோமோ இல்லையா, அவன் யாசிக்கிறான். என்ன சார்ந்தவன்னு சொல்லிடுடா நீ. தவா அஸ்மிதி யாச்சதே, நீ உன்னை சார்ந்தவன்னு வச்சுக்காதடா, அதனால தானே இவ்வளோ துன்பப்படுற, இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா எனக்கு வந்துச்சு துன்பம், எனக்கு கஷ்டம் வரலாமா? நான் ராமநாமா சொல்கிறேனே, நான் ராமாயணம் பாராயணம் பண்ணுறேனே, இல்லை நான் கிருஷ்ண பக்தி பண்ணுறேனே, நான் பாகவத பாராயணம் பண்ணுறேனே, எனக்கு எப்படி துன்பம் வரலாம்? நான் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு எவ்வளோ நாமா சொல்லியிருப்பேன், எத்தனை மாலை பதினாறு பதினாறு மாலை சாண்டிங் பண்ணியிருப்பேன், எவ்வளோ நாம சங்கீர்த்தனம் பண்ணியிருப்பேன், எனக்கு போய் இப்படி சங்கட தசை வரலாமா அப்படின்னு புலம்பி தள்ளுறான். அப்போ இவன் இன்னும் பகவானை சார்ந்தவனா ஆவலை, தன்னை சார்ந்தவனா தான் இருக்கான். அவனையே அவனை சார்ந்திருக்கான், அவனையே தான் நம்புகிறான், பகவானை நம்புறான் இல்லை. எனக்கு வர்றது கஷ்டம் என்னன்றது என்னை விட எனக்கு வரத்துக்கு முன்னாடியே பகவானுக்கு தெரியும். எனக்கு வந்த பிறகு தான் தெரியும். ஆனால் என் கஷ்டம் என் கஷ்டம் எனக்கு வருதுன்றது பகவானுக்கு வரத்துக்கு முன்னாடியே தெரியும். அப்போ பகவான் அனுமதி இல்லாமல் வருமா? இதை சிந்திக்க வேணாமா? அப்போ யோசிக்கணும். உனக்கு ஒரு பரீட்சை, நீ உன்னுடைய பக்தியில் ஸ்திரமாக இருக்கிறியா இல்லை தடமாறுறியா அப்படின்றது தான் இங்கே விஷயமே. நீ உன்னை நினச்சி கவலைப்பட்டவனா இதுக்கு முடிவே கிடையாது. ரொம்ப பலவீனமாகிடும், மனசு பலவீனமாகிடும், சாப்பாடு பிடிக்காது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதை பற்றி யோசிச்சு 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 நீ உனக்கு என்ன ஒரு ஒரு தரித்திரனாக காணப்படுவேன்.
அதை யாரை பார்த்தாலும் உனக்கு பிடிக்காது, ஒரு விரக்தியாக காணப்படுவ, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வாழ்க்கையே நரகமாயிடும், அந்த மன சூழ்நிலையே நரகமாயிடும். அது வேண்டான்ற. எந்த பகவானை நம்பினாயோ அதை உறுதியாக நம்பு, கடைசி வரைக்கும் விடாத. எனக்கு வந்த கஷ்டம் மாதிரி யாருக்கும் கஷ்டம் வந்திருக்காது, விட விட கஷ்டம் வேறு யாருக்கும் வந்திருக்காது அப்படின்னு துடிக்கிறான், நெளிகிறான், புழுவாக துடிக்கிறான், அழறான், புலம்புறான். பெரிய தனக்கு பெரிய கஷ்டம் வந்து தான் நினைக்கிறான். அவ்வளோ அஜ்ஞானம், அவ்வளோ அஜ்ஞானம். அப்போ எப்படி இருக்கணும்னா ஜாலியாக இருக்கணும். என்னை விட என்னை காப்பாற்றுறதுல கவலை பகவானுக்கு, ராமருக்கு தான் அதிகம். ஏன்னா தவாஸ்மிதி, அவனை சேர்ந்தவனா நான் ஆயிட்ட பிறகு இனிமேல் என்னை பற்றி நான் கவலைப்பட்டால் அது ராமருக்கு அவமானம். நான் ராமரை அவமானப்படுத்துகிற மாதிரி தப்பு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ராம் ராம ராமா ராம் ராம ராம் ராம ராம ராம், அதோட ஜாலியாக பாட்டு பாடணும். ராம் ராம ராமா ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம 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 ராம் ராம ராம் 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 ராம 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 ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம் ராம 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 ராம் ராம ராம ராம் ராம ராம ராம் ராம ராம் ராம ராம ராம் Rama Ram Rama Ram Rama Ram Rama Ram Rama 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 Ram Rama Rama Ram Rama Ram Rama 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 Ram Ram Rama Ram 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 Rama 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 Ram Rama Rama. இது மாதிரி நான் ரசிகனாக இருக்கணும். ஃபஸ்ட்டு விசுவாசியாகவே இல்லைன்னா அம்மா எங்கள் ரசிகனாக வருது? நீ வணங்குற தெய்வத்து மேலே உனக்கு நம்பிக்கையே இல்லை, நம்பிக்கையான விசுவாசியாக இல்லாமல் அப்புறம் எப்படி ரசிகனாக நீ? அப்போ பகவான் நீ யாருமே அந்த சமயத்தில் ரசிக்க வேணாமா? சந்தோஷமா ஆனந்தமாக இருக்க வேண்டியவன் நீ துக்கப்படலாமா? இது உனக்கு தகுதியா? அப்போ பகவான் கைவிட்டுவானா? ஒரு பொழுதும் பகவான் கைவிட மாட்டான். அவனை தவிர வேறு யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரொம்ப அற்புதமான விஷயங்க பக்தின்றது. ரொம்ப ஒரு பெரிய பெரிய ஒரு அற்புதமான விஷயம் பக்தின்றது. ரொம்ப பியூரிஃபையானது, அதே சமயத்தில் சுலபமானது, அதே சமயத்தில் சுகமானது. அப்போ எவ்வளோ எப்படி இவ்வளோ ஜாலியாக பாட்டு பாட முடியுது, எப்படி இது பண்ணுறணும்? அவன் ரசிகன். பாபதா தான் சொல்லிக்கிற ரசிகனாக இருக்கணும். ஒரு நாமா சொன்னாலும் ரசிகனாக இருக்கணும். ரசித்து ரசித்து நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், ரசித்து பாகவதம் படிக்கணும். அப்போ அவன் ரசிகன், அவன் விசுவாசி இல்லை, அதோட மேலே விசுவாசி தான் பாகிமாம் ரக்ஷிமான்னு. அவனுக்கு வேணா எப்படியாவது காப்பாற்றப்பட்டால் போதும், இந்த பிரச்சனை வந்து விடுபட்டால் போதும், அதுக்காக நான் எத்தனை தெய்வத்தை வேணாலும் நான் மாற்றுவேன், எந்த பரிகாரம் வேணால் பண்ணுவேன் அப்படின்றவனுக்கு இது புரியாது. நான் சொல்கிற விஷயம் புரியாது. இந்த ரசிக ரசிப்பு தன்மையாக விசுவாசத்தன்மையாக புரியாது. ஆனால் எந்த சூழ்நிலையும் என் உயிரே போனாலும் நான் வணங்குற தெய்வத்தை, நான் சொல்கிற நாமத்தை, நான் பாராயணம் பண்ணுற பாகவதத்தை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருக்குதுன்றது பல்ல கட்சின்னு உறுதியாக இருக்குது இல்லை. அதில் நான் அவ்வளோ ரசிச்சிருக்கேன், அவ்வளோ அனுபவிச்சிருக்கேன். என் தெய்வம் அப்படி கருணை காட்டியிருக்கு, அதில் எனக்கு அப்படிப்பட்ட பக்தியை வாரி வருஷிச்சிருக்கு அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான அனுபவத்தோட, அந்த விசுவாசத்தோட, அந்த நம்பிக்கையோட அப்போ நான் சொல்லும்போது எனக்கு பிரச்சனைகளே வராது.
எனக்கு பிரச்சனை இல்லை, வராது. பிரச்சனைகள் ஒன்று இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு பிரச்சனையே ஒன்று இருக்காது அவனுக்கு, பிரச்சனையே ஒன்று கிடையாது. ஏன்னா யாருக்கோ வந்த பிரச்சனை எனக்கு எப்படி என்னுடைய தான் நான் எப்படி நினச்சிக்க முடியும்? புரியுதா? ஏன்னா நான் இல்லையே அந்த பொருள். நான் வந்து அகம் பிரம்மாஸ்மி, நான் பகவானை சார்ந்தவன், நான் ஆத்மா. குணங்கள் குணங்களை பிரவர்த்திக்கிறது, சுபாவம் சுபாவங்களில் பிரவர்த்திக்கிறது, விதி விதியோடு பிரவர்த்திக்கிறது. இதில் எனக்கு எங்கே அடங்குது? இதில் நான் எங்கே இருக்கேன்? நான் அப்போ நான் என்ன பண்ணணும்? நான் ஆனந்தமாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? பகவான் நாமத்தை சொல்லிடுங்க. ராம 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 ராம் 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 ராம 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 ராம் ராம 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 ராம். நான் வாழற உலகமே வேற. நான் இவ்வளோ நெரிச்சலில் இங்கே நிறைய வண்டிங்கெல்லாம் ஓடின்னு இருக்குது, ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. ஆனால் டிஸ்டர்பன்ஸ் நடுவில் நான் டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கிறேன்னா அது ராமநாமம் தானே. ராம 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 ராம் ராம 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 ராம். புயல்களுக்கு நடுவில் அமைதி. நான் அமைதியான சூழ்நிலை இருந்தால் தான் நான் அமைதியாக இருப்பேன் அப்படின்றது தான் முட்டாள்தனம். எனக்கு எல்லாம் அனுகூலமாக இருந்தால் நான் பகவானை வணங்குவேன் அப்படின்றது தான் முட்டாள்தனம். எனக்கு அமைதியான சூழ்நிலை இருந்தால் தான் நான் அமைதியாக இருப்பேன். எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கூட நான் டிஸ்டர்ப் ஆகிடுவேன், உடனே எல்லார் மேலேயும் எரிஞ்சு விடுவேன். அது சாந்தி இல்லை. நான் எல்லா டிஸ்டர்பன்ஸ் நடுவில் நான் அமைதியாக இருப்பேன். நான் தனி ஒரு உலகத்தில் வாழ்வேன், நான் பாகவத உலகத்தில் வாழ்வேன், பகவான் நாம சங்கீர்த்தன உலகத்தில் வாழ்வேன். என் வாழ்க்கையே வேறு, நான் ரசிகன், நான் ஆனந்தமாக இருப்பேன் அப்படின்றத ஸ்ட்ராங்காக இருக்கணும். ராம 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 ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம் ராம ராம ராம் ராம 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 ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம ராமா ராம ராம ராமா ராம ராம ராமா ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம் ராம ராம் ராம ராம ராமா ராம ராம ராமா இப்போ இந்த இடத்துல பார்த்தா வண்டிங்கெல்லாம் நிறைய போயினுக்குது. அப்படியே அப்படியே ஒரு உபன்யாசம், அப்படியே சம்முன்னு அழகாக பகவான் நாம இதை ஒன்று சொல்லணும். ஆனால் உண்மையை சொல்லணும் இல்லையா? சத்தியம் விதாதம் நிஜபிருத்திய பாஷிதம். உன்னுடைய உண்மையான பக்தி இருந்தால் உன்னுடைய வாக்கை பகவான் சத்தியமாக்கிறதுக்காக நரசிம்மாவதாரமே எடுத்து, பிரகலாதனுக்காக ஒரு நரசிம்மாவதாரமே எடுத்தார் இல்லையா? அப்போ உனக்காக பகவான் வருவான். ஒரு அவதாரமாக எடுக்கிறான்னா உனக்கு ஆபத்துக்காக உனக்கு வரமாட்டானா? நான் ரட்சிக்கிறதுக்கு கண்டிப்பாக சத்தியமாக வருவான். சத்தியம் விதாதும் நிஜ பிருத்திய பாஷிதம் வியாப்திஞ்ச போதேஷ அகிலேஷ சாத்மனஹா அப்படின்னு அவன் தானே சொன்னான். அதே பாகவதத்தில் தான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ பாகவதம் படிக்கிறோம், பாகவத நிஷ்டையே இல்லையே. கொஞ்சம் ஒரு உலக விஷயங்கள், சில குடும்ப கஷ்டங்கள் மனசை சலி சலிக்க செய்தது, உன் பக்த உன் பக்தியிலிருந்து விலக செய்தது, உன்னை உன்னை பாகவதத்தை விட்டு விலக செய்தது, உன் நாமசங்கத்தை விட்டு விலக செய்தது, உன் சந்தோஷத்தை கெடுத்தது. உன் சந்தோஷம் கெடுக்குதுனாவே தெரிஞ்சுக்க அது நீ இல்லை, அது உன் சொரூபமே கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. அது நீ இல்லை, அது உன் சொரூபம் கிடையாது. அது ஏதோ அது ஏதோ ஒரு பிச்சைக்காரன் நாய், அது ஏதோ ஒரு பிச்சைக்காரன் நாய். அது வந்து நம்மளை தொல்லை பண்ணுது. எது? அது களி, களின்ற ஒரு பிச்சைக்காரன் நாய் நம்மளை வந்து என்னென்னா நம்மளை நாயாக்க பார்க்குது. அதாவது புலம்பு வைக்கணும்னு பார்க்குது. நாய் எப்படி குலைச்சி அது மாதிரி நம்மளை புலம்பு வைக்க பார்க்குது. அது உன் சொரூபமே கிடையாது. நீ எப்படின்னா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக சந்தோஷமாக, உன் சந்தோஷம் உங்களே இருக்கும்போது நீ வெளியே போய் தேடினா சந்தோஷம் கிடைக்குமா? நீ ஆயிரம் பரிகாரங்கள் பண்ண, ஆயிரம் தெய்வங்களை கும்பிடு, சந்தோஷம் வெளியில் இல்லையே, சந்தோஷம் வெளியில் இல்லையே. பாகவதத்தில் பகவன் நாமத்தில் தானே இருக்கு. அந்த பாகவதமே நீ, பாகவதம் பகவான் நாமமே உன் சொரூபமாயிடுச்சுன்னா, பாகவதமே உன் சொரூபமாயிடுச்சுன்னா அப்புறம் நீ ஏன் அதை விட போகிற? உன் ரத்தத்தோட ரத்தமாக, எலும்போட எலும்பா, நரம்போட நரம்பா, உன் சதையோட சதையாக கலந்துட்ட பிறகு அதை விட்டு உன்னால் எப்படி பிரிக்க முடியும்? எந்த சூழ்நிலைகள் அந்த பக்தி கெடுத்துட முடியும்? எந்த சூழ்நிலைகள் நாம சங்கீதத்தை கெடுத்துட முடியும்? உன் சொந்த உன் சுதந்திரத்தை கெடுத்துட முடியும்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே கெடுக்க முடியாது. அதாவது யாருன்னா இல்லை, இது போல் கஷ்டம் வந்துச்சு, அதனால தான் நான் பக நான் பாகவதம் படிக்கல, மூடு சரி மூடு சரியில்லை, அதனால தான் பாகவதம் படிக்கலை அப்படின்னா. பிரம்மஸ்ரீ சுந்தரமா சுவாமி சொல்லுவார், மூடு சரியில்லாத போது தான் பாகவதம் படிக்கணும், மூடு சரியாயிடுமா, அப்போ தான் இன்னும் அதிகமாக பகவத் பக்தி பண்ணணுமா. கஷ்ட காலத்தில் தான் இன்னும் அதிகமாக பகவானை நம்பி நம்பணுமா, இன்னும் அதிகமாக பகவான் நாம சொல்லணுமா. அப்போ இது என்ன இதுன்னா இதான் மாயைக்கு எதிரான போராட்டம், கலிக்கு எதிரான சண்டை போடுறதே இதுதான். நீ பண்ணுற, நீ எவ்வளோ பண்ணுறியோ பண்ணுடா. அவன் வந்து என்னென்னா களி அவன் பண்ணுறது பண்ணிட்டான், நம்ம பண்ணுறது நம்ம பண்ணலாம். நமக்கு நல்லா ஜாலியாக இருக்கிற டைமில் நாம் தான் இவன் இவன் சொல்கிற பொய்யெல்லாம் நம்பின்னு இவன் சொல்கிற பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு பொய் சொல்கிறதெல்லாம், ஐயோ நீ பெரிய துக்கத்தில் ஆழ்ந்துட்ட, உனக்கு பெரிய பெரிய கஷ்டம் வந்துடுச்சு, இதுலேருந்து நீ மேலவே முடியாது, உனக்கு இப்படிப்பட்ட துன்பம் வந்துடக்கூடாது, நீ அதுவும் இவ்வளோ பக்தி பண்ணுற, இவ்வளோ நாமா சொல்கிற பத்தியா, இதெல்லாம் களி சொல்கிறது பத்தியா, தெய்வம் கைவிட்டுச்சு பத்தியா, நீ கும்புற கிருஷ்ணன் கைவிட்டான் பத்தியா, நீ கும்புற ராமன் கைவிட்டான் பத்தியா, நீ இவ்வளோ நாமா சொல்கிற, இவ்வளோ பாகவதம் படிக்கிற, கிடையவே கிடையாது. அப்போது நீ வந்து அவன் பேச்சை நம்பிட்டேன்னா நீ இன்னும் ப தவாஸ்மிதிச்சை ஆச்சுது, பகவானை சார்ந்தவனா நீ இன்னும் ஆகலைன்னு அர்த்தம். பகவானை சார்ந்தவனா ஆயிட்டேன்னா ஃபஸ்ட்டு நீ பகவானை சார்ந்தவன் தான் நீ. அப்புறம் ஏன் கலியை சார்ந்தவனா ஆனே? களி சா கலியை சார்ந்தவனா ஏன் ஆனே? களி சொல்கிற பேச்சு கேட்டு ஏன் நம்புற? உனக்கு துன்பம் வந்துச்சுன்னா துன்பம் வரலையே, வந்துட்ட மாதிரி வரலையே, இல்லாததை நீயே தானே கற்பனை பண்ணிக்கிற, நீயே தானே நிறைய பொய்களை உருவாக்கிக்கிட்டு அந்த பொய்யை சத்தியம்னு நம்புற, அவன் சொல்கிற பொய்யெல்லாம் சத்தியம்னு நம்புற. உன்னை நீ வாழ்க்கை உன் மனசை வந்து நரக சூழ்நிலையில் நீயே போய் மாட்டிக்கிட்டு நீயே, அதான் சொல்கிறேனே, ஒரு பட்டு பூச்சி அது வாயிலிருந்து நூலை கக்கி அதுவே தன் ஒரு கூடு கட்டின்னு அதை வந்து வெளியே வர முடியாமல் எப்படி தவிக்குமோ அது மாதிரி நமக்குள்ளே இந்த பொய்கள்லாம் கட்டிக்கிட்டு நம்மளே ஒரு பிராந்தத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டு நாமளே ஒரு பொய்யான தர்மங்களை க கிரியேட் பண்ணிவிட்டு அந்த தர்மங்களை போய் நாம் சிக்கிக்கிட்டு அப்புறமா இதுதான் இதுலேருந்து நான் வெளியே வர முடிய முடியாது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அது அந்த தர்மமே போய் நீ சிக்கிக்கின விஷயமும் போய் எல்லாமே உனக்கு அவன் பொறுப்புகள்னு சொல்கிறதே போய் உனக்கு அந்த பொறுப்புகளே கிடையாது. நீ அந்த பொறுப்பற்ற நீ பொறுப்பற்றவன், நீ பகவானை சார்ந்தவன். அப்போ ஒரே ஒரு பொறுப்பு என்னன்னா, நீ பாகவதம் படிக்கிறது ஏன் விட்ட, நீ ராமநாமம் சொல்கிறது ஏன் விட்ட, அங்கே தான் நீ கோட்டை விட்ட, அதனால தான் நீ கெட்ட. நீ பாடு எப்பொழுதும் ஆனந்தமாக இது போல் நான் என்ஜாய் பண்ண வேண்டிய வாழ்க்கையை நான் பலமாக இருக்க வேண்டியவனை என்னை பலவீனப்படுத்தணும் இல்லை. ஒருவேளை அந்த பாக ஏதாவது ஒருவேளை ஒரு பக்தர் அவர் ஏதாவது அபச்சாரம் பண்ணிட்டோமா, இல்லை வேறு ஏதாவது இது பண்ணிட்டோமா, வேறு ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, அதனால் நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வருதா, நம்மளுக்கு இப்படிலாம் பலவிதமாக யோசிப்போம். ஒரு விஷயத்தையும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பக்தர்களுக்கு அமங்கலம் கிடையவே கிடையாது. பக்தர்களுக்கு அமங்கலம் உண்டாகவே உண்டாகிறது வாய்ப்பே கிடையாது. ஃபஸ்ட்டு இதில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். நமக்கு அப்படிப்பட்ட குரு கிடைக்கணும், அப்படிப்பட்ட குரு கிடைக்கணும், அப்படிப்பட்ட குரு கிடைக்கணும். அந்த குரு ஸ்ட்ராங்காக, குருவை ஒழுங்காக ஸ்ட்ராங்காக பிடிச்சிருந்தேன்னா இது போல் மனசு தோவல மாட்டேன். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போய் அப்படி அப்படியே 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 தோண்டு போகிறது, உடனே பட்டுன்னு கண்ணில் கண்ணீர் வந்துடுது, அப்படியே சோகத்தில் போய் அப்படியே ஆழ்ந்துடுது. ஐயோ நம்மளுக்கு என்ன நடந்துடுமோ, ஏது நடந்துடுமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆகிடுமோ, ஐயோ நம்மளுக்கு அவ்வளோதான், இதோட நம்ம எழுந்துக்க முடியாது வாழ்க்கையில் அப்படிலாம் நமக்கு நாமளே ஏமாற்றிக்கிறது. இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் நிதானிச்சோன்னா நிதானிக்கிற புத்தி இல்லை. ஏன்னா நிறைய நாமா சொல்லணும், நிதானிக்கிற புத்தி வரணும்னா நிறைய பகவான ஸ்மரணை நிறைய இருக்கணும், பாகவதர் ஸ்மரணை நிறைய இருக்கணும், பகவானுடைய அவதார கதைகளை நிறைய ஸ்மரணம் பண்ணணும். அதுதான் சித்தத்துக்கு சமாதானத்தை உண்டாகுமா அப்படின்ட்டு கபில வாசுதேவர் சொல்கிறார் இல்லையா தியான யோகத்தில். அதெல்லாம் படிச்சா தானே தேவஹூதி அம்மாவுக்கு சொல்கிறார் இல்லையா, அதுதானே துருவனுக்கு நாரதர் சொல்கிறாரு, பகவானுடைய அவதார நிலையை அடிக்கடி ஸ்மரணம் பண்ண.
நம்ம முன்னோர்கள் என்ன நீ எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி சந்தோஷமாக இருந்தாங்க? யாருக்கோ வந்தது உனக்கு வந்ததா ஏன் நினச்சி நீ புலம்புற? யாருக்கோ வந்தது அது உனக்கே வந்ததா ஏன் புலம்புற? ஏன் உன் ஆயுசை குறைச்சிக்கிற? ஏன் உனக்குள்ள நோய்களை நோய்களை உண்டாக்கிக்கிற? ஏன் உன்னை பலவீனப்படுத்திக்கிற? ஏன் நீ இழைச்சி போகிற? அதுதான் சொல்கிறது. இந்த முட்டாள்தனத்தை நம்ம என்னன்னு சொல்கிறது? அதுதான் மாற்றணும். சீதாபதி ராம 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 ஆஞ்சநேய சுவாமி ஜெய் ராம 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 ராம.